Dhivya Dharisanam நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த நமஸ்காரம். நான் உங்கள் விஜயானந்த். இன்று நம் பார்க்கவிருப்பது தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக வரக்கூடிய திரையோதசி மற்றும் சதுர்தசி ஆகிய இந்த நாட்களில் என்ன செய்ய வேண்டும், இதை செய்வதனால் நமக்கு எந்தவித பலன்கள் வந்து சேரும் என்பது குறித்து ஒரு முக்கியமான பதிவை இப்பொழுது பார்க்கவிருக்கிறோம். வாருங்கள். அதாவது வரும் 18ஆம் தேதி அன்று சனிக்கிழமை நமக்கு திரையோதசியானது மாலையில் அமையப்பட்டிருக்கிறது. இந்த திரையோதசி அன்றுதான் பிரதோஷ தினமாகும். எனவே இந்த சனிக்கிழமையானது சனி பிரதோஷமாகவும் அமையப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த திரையோதசியில் யம திரையோதசி என்று சொல்வார்கள். அதாவது போன மாதம் இதே பௌர்ணமிக்கு பிறகு நமக்கு ஒரு 16 நாட்கள் மகாலய பக்ஷ நாட்களாக அமைந்தது. இந்த மகாலய பக்ஷ நாட்களில்தான் நாம் முன்னோர்களுக்கு நாள்தோறும் தர்ப்பணம் செய்து அதன் நிறைவாக மகாலய அமாவாசை அன்று அனைவரும், அதாவது தகுதியானவர்கள் அனைவரும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு பிடித்தமான பதார்த்தங்களை கொடுத்து வழிபட்டோம். அந்த முன்னோர்களை இப்பொழுது வழி அனுப்ப வேண்டிய காலமாகும். இந்த தீபாவளி பிறக்கின்ற அமாவாசைக்கு, ஐப்பசி அமாவாசைக்கு முன்பாக அவர்களை யமலோகத்திற்கு அனுப்பக்கூடிய அந்த நாள்தான் யம திரையோதசி என்று சொல்லப்படுகிறது. இந்த யம திரையோதசியானது வரும் சனிக்கிழமை 18ஆம் தேதி அன்று வருகிறது. அன்று நாம் செய்ய வேண்டியது, மாலையில் வீட்டில் உள்ள அனைவரும் ஒவ்வொருவரும் ஒரு அகல் தீபம் என குறைந்தபட்சம் 5 தீபமாவது நல்லெண்ணெய் விட்டு அதில் பஞ்சுத்திரி போட்டு அகல் விளக்கேற்றி வழிபட வேண்டும். தெற்கு முகமாக, அதாவது விளக்கு தெற்கு நோக்கி இருக்குமாறு, தென் திசை நோக்கி இருக்குமாறு ஏற்றி வழிபட வேண்டும். இதைத்தான் யமதீபம் அல்லது மோட்ச தீபம் என்று அழைக்கப்படுகிறோம். இந்த யமதீபம் ஏற்றுவது எதனால் என்றால், இந்த யமலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு வந்திருந்த நம் முன்னோர்கள் 15-16 நாட்கள் நம் வீட்டில் தங்கியிருந்து அவர்கள் பிடித்தமான உணவுகளை உண்டு நமக்கு ஆசிகளை வழங்கிவிட்டு மீண்டும் யமலோகம் திரும்புகின்ற காலமாகும். அப்படி யமலோகம் திரும்புபவர்களுக்கு நன்கு யமலோகத்திற்கு செல்லும் வெளிச்சத்தை காட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த தீபங்கள் ஏற்றப்படுகிறது. எனவேதான் இதை தெற்கு திசை நோக்கி ஏற்ற அறிவுறுத்தப்படுகிறார்கள். எனவே 18ஆம் தேதி அன்று பிரதோஷ காலத்தில் மாலை 5:45 மேலாக யமதீபம் அல்லது மோட்ச தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அவ்வாறு செய்வதனால் முன்னோர்களுடைய ஆசி நமக்கு ஏற்படும். நம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு தேக ஆரோக்கியம் மேம்படும், குழந்தைகளுக்கு கல்வி அறிவு மேம்படும், நமக்கும் தனதானிய சம்பத்தி உண்டாகும். எனவே 18ஆம் தேதி சனிக்கிழமை அன்று அனைவரும் நம் இல்லங்களில் குறைந்தபட்சம் 5 தீபங்களாவது ஏற்றி இந்த யம திரையோதசியை வழிபட்டு முன்னோர்களின் ஆசியை பெறுவோம். அதற்கு அடுத்தபடியாக நமக்கெல்லாம் தன்வந்திரி பகவானாக ஆரோக்கியத்தை அளிக்கக்கூடிய கண்கண்ட கடவுளாக இருக்கக்கூடியவர் தன்வந்திரி பகவான். இந்த தன்வந்திரி பகவானுடைய ஜெயந்தியானது தன திரையோதசி பண்டிகையானது வரும் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் தன்வந்திரி பகவானை வேண்டி அவருடைய உருவப்படத்திற்கு துளசி மாலை அணிவித்து நாம் வேண்டிய வரங்களையும் உடல் ஆரோக்கியத்திற்காகவும் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அதோடு ஞாயிற்றுக்கிழமை தன சம்பத்து மிகுந்த ஒரு அற்புதமான நன்னாளாகும். எப்படி அக்ஷய திருதி என்று நாம் நகைகள் வாங்குகின்றோமோ அதைவிட ஒரு சிறப்பான நாள் இந்த தன சதுர்தசியில் வாங்குவது என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே வரும் ஞாயிற்றுக்கிழமை 19ஆம் தேதி புதிய ஆபரணங்கள் வாங்குவதற்கு ஒரு மிகச்சிறந்த நன்னாளாகும். அதேபோல் புதிய துணிகள் வாங்கலாம், புத்தாடைகள் வாங்கலாம், அதே போன்று வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கலாம். இப்படியாக தன சம்பத்துகள் வாங்குவதற்கு ஒரு சிறந்த நன்னாளாக தன திரையோதசி ஆனது நமக்கு 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று அமையப்பட்டிருக்கிறது. இன்ற திரையோதசியில் நாம் தன்வந்திரி பகவானை நினைத்து வழிபட்டு இவை அனைத்தையும் வாங்கி பயனடைந்தால் நிச்சயம் நம் இல்லத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். தன்வந்திரி பகவானுடைய அனுகிரகத்தோடு மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கப்பெறும். அதற்கு அடுத்தபடியாக சதுர்தசி, அதாவது அமாவாசைக்கு முதல் நாளாக இருக்கக்கூடிய சதுர்தசி, அந்த நன்னாள் அன்று இரவு நமக்கு பிறக்கிறது. மறுநாள் 20ஆம் தேதி தீபாவளி அன்று அதிகாலை நரக சதுர்தசி என்று சொல்லுகிறோம். அந்த நரக சதுர்தசியில் அதிகாலை சூரிய உதயத்திற்கு முன்பாக நல்லெண்ணெய் குளி என்பது மிகவும் அவசியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே நல்லெண்ணெய் குளியல் என்பது சூரிய உதயத்திற்கு பின்பு செய்யப்பட வேண்டிய ஒரு சம்பிரதாயமாகும். ஆனால் இந்த நரக சதுர்தசியில் சூரிய உதயத்திற்கு முன்பாக குளிப்பது என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். லக்ஷ்மி கடாட்சத்தை நமக்கு தருகின்ற ஒரு அற்புதமான நன்னாளாகும். அதோடு வெந்நீரில் மூலிகைகளை சேர்த்து நல்லெண்ணெய் உடம்பில் தேய்த்து அந்த குளிக்கும் பொழுது அந்த கங்கா ஸ்தானம் செய்த புண்ணியம் நமக்கு வந்து சேரும். எனவே தான் அன்றைய தினம் பெரியவர்கள் அனைவரும் கங்கா ஸ்தானம் ஆகிவிட்டதா என்று நம்மிடம் விசாரிப்பார்கள். எனவே தீபாவளி அன்று அதிகாலையில் நரக சதுர்தசியில் கங்கா ஸ்நானம் செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாளாகும். எனவே அன்றைய தினம் உடம்பு முழுவதும் நல்லெண்ணெய் தேய்த்து விட்டு வெந்நீரில் மூலிகை வஸ்துக்களை சேர்த்து குளித்தால் நமக்கு தனதானிய அபிவிருத்தி கூடும், ஆரோக்கியம் மேம்படும். எனவே அன்றைய தினம் மறக்காமல் நரக சதுர்தசியை நல்லெண்ணெய் குளியலோடு கொண்டாடி எல்லாம் வல்ல கங்காதேவியினுடைய அனுகிரகத்தையும் கிடைக்க நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதோடு இந்த தீபாவளி பண்டிகை குறித்தும் மறுநாள் தீபாவளிக்கு அடுத்த நாள் நமக்கு 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை அமையப்பட்டிருக்கிறது. அன்றைய தினம்தான் கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். எனவே இந்த கேதார கௌரி விரதம் எப்பொழுது எடுத்துக்கொள்ள வேண்டும், அமாவாசை அன்று தர்ப்பணம் எப்போது செய்ய வேண்டும், அமாவாசைக்கு பிறகு இந்த நோன்பு கடைபிடிப்பது எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பது குறித்த முழுமையான தகவல்களை அடுத்த வீடியோவில் உங்களுக்காக வழங்கவிருக்கிறோம். அதற்கு முன்பாக இந்த யம சதுர்தசி மற்றும் தன சதுர்தசி அதோடு நாக சதுர்தசி எவ்வாறு கொண்டாட வேண்டும் என்பது குறித்து நாம் இந்த வீடியோவில் விரிவாக சொல்லியிருக்கிறோம். எனவே அனைவரும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து சொல்லியிருக்கின்ற அனைத்தையும் செய்து எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகும்படி உங்களுடைய கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.